Welcome to M A P C academy. எல்லாம் குரூப் டூக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா மகாத்மா காந்தி. இதில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு ரொம்ப முக்கியம், இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. எப்படி கேட்குறாங்கங்கிற டீட்டெயில்ஸை நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம் ப்ரீவியஸ் இயர் கொஷினை பார்த்தாலே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்திங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வந்து எர்வாடா சிறையில் காந்தி சாகும் வரை உண்ணாவிரதத்தை மேற்கொண்டார். அதற்கான காரணமாக சொல்லப்படும் நிகழ்வு எது? அதுதான் கொஷின். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் காந்தி உண்ணாவிரதம் எதற்குன்னு கேட்டிருக்காங்க. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, ராம்சே மெக்டொனால்டு வகுப்புவாத பிரிவினை அறிவிக்கப்பட்டதுனால, அவரால் மெக்டொனால்டால் வகுப்புவாத பிரிவினை அறிவிக்கப்பட்டதுனால தான் உண்ணாவிரதம் இருந்திருப்பார். அதுக்கப்புறம் தான் அம்பேத்கருக்கும் காந்தி அவர்களுக்கும் பூனா ஒப்பந்தம் நடந்திருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு செப்டம்பர் இருபத்தி நாலு. மகாத்மா காந்தியின் பற்றிய சரியான கூற்றுக்கள் கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, காந்தியின் பொருளாதார திட்டத்தின் சின்னம் காதி. ரைட்டு, காதின்னு சொல்லலாம், இன்னொன்று ராட்டை, இரண்டையுமே சொல்லலாம். First point correct. Second பார்த்தீங்கன்னா, வடக்கு பீகாரில் விவசாயிகளின் இயக்கத்தை காந்தி தொடங்கினார். ஆமாம், வடக்கு பீகாரில் விவசாயிகளின் இயக்கத்தை காந்தி தொடங்கினார். இது ரெண்டும் ரைட்டு. நியூ இந்தியா அது அது வராது. நியூ இந்தியாங்கிறது அன்னி பெசன்ட் காலத்தில் இருந்தது, அது கிடையாது. ஃபோர்த்து பாயிண்ட், காந்தியின் சத்தியாகிரக இயக்கம் இந்திய தேசிய காங்கிரஸுக்கு எதிரானது. கிடையவே கிடையாது. காங்கிரஸில் அவர் தான், அவர் சொல்கிறது தான். அப்போனா தேர்டும் ஃபோர்த்தும் தவறு, ஒன்றும் ரெண்டும் கரெக்டு. காரணம் மற்றும் கூற்றுல பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மகாத்மா காந்தி சௌரி சௌரா நிகழ்வால் ஒத்துழையாமை இயக்கத்தை நிறுத்தினார். கூற்று சரி. சௌரி சௌரா நிகழ்வு நடந்த தேதி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி நாலு. காரணம், சுபாஷ் சந்திர போஸ் மற்றும் சில தலைவர்கள் வன்முறையற்ற போராட்டம் என்ற கரு கருத்தை எதிர்த்தனர். அதனால் அவர் நிறுத்தலை, சௌரி சௌராங்கிற நிகழ்வால் தான் நிறுத்தியிருப்பாங்க. அதனால் காரணம் தவறு. அதோடு அவங்க அப்போ அப்போதைக்கு காந்திக்கு ஆதரவாக தான் இருந்திருப்பாங்க சுபாஷ் சந்திர போஸ்லாம். காந்திஜியின் தண்டி நடைப்பயணத்தை பற்றிய த ரோமன்ஸ் ஆஃப் சால்ட் என்ற நூலை எழுதியது யாருன்னா அனில் தார்கர். அனில் தார்கர். என்ன புக்குன்னா த ரோமன்ஸ் ஆஃப் சால்ட், அதை எழுதுனது அனில் தார்கர். அடுத்த கொஷின், ஐம்பதாயிரம் நன்கு பயிற்சி பெற்ற படை வீரர்களால் என்ன செய்ய முடியவில்லையோ அதனை மகாத்மா காந்தி காந்தி செய்து முடித்தார். அவர் அமைதியை ஏற்படுத்தினார். அவர் ஒரு தனி மனித படை அப்படின்னு சொன்னது யாருன்னா மவுண்ட் பேட்டன் பிரபு. காந்தியை பற்றின இந்த கருத்தை சொன்னது யாருன்னா மவுண்ட் பேட்டன் பிரபு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, சுயராஜ்யம் என்பது இந்திய மக்கள் சுதந்திரமாக தங்கள் பிரதிநிதிகள் மூலம் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்துவது அப்படின்னு சுயராஜ்யத்துக்கு விளக்கம் கொடுத்தது மகாத்மா காந்தி. மக்கள் சுதந்திரமாக தங்கள் பிரதிநிதிகள் மூலம் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்துவது தான் சுயராஜ்யம் அப்படின்னு சொன்னது யாருன்னா மகாத்மா காந்தி அவர்கள்.
கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்று கேட்டிருக்காங்க. வேத காலத்திற்கு திரும்புங்கள், தயானந்த சரஸ்வதி தான் கரெக்டு. தீண்டாமை ஒரு பாவ செயல், காந்திஜி ரைட்டு. டெல்லி சலோ பகத்சிங் கிடையாது, சுபாஷ் சந்திர போஸ் சொல்லியிருப்பார். அப்போ ஆப்ஷன் தி சி தான் தவறு. நீண்ட காலத்திற்கு முன்பே நாங்கள் விதியுடனான ஒப்பந்தம் செய்தோம் அப்படின்னு சொன்னது யாருன்னா ஜவஹர்லால் நேரு. அப்போ ஆப்ஷன் சி மட்டும் தவறு. அது வந்து யார் வருவாங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ். காந்தி இர்வின் ஒப்பந்தம் எப்பொழுது கையெழுத்தானது? ஃபிஃப்த்து மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. மார்ச் அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று அப்போ தான் காந்தி இர்வின் ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருக்கும். காந்தி ஒத்துழையாமை இயக்கத்தை திரும்ப பெற முடிவு செய்தார். ஆமாம், சௌரி சௌரா நிகழ்வுக்கு அப்புறம் ஒத்துழையாமை இயக்கத்தை திரும்பி வாபஸ் வாங்கிட்டார். கூற்று சரி. மக்களால் பல்வேறு வன்முறை சம்பவங்கள் நட நடத்தப்பட்டன. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சௌரி சௌரா சம்பவம் நடைபெற்றது. ஆமாம், காரணம் சரி. அப்போ கூற்றும் காரணமும் ச சரி. தென்னாப்பிரிக்காவில் காந்தியின் சட்டமறுப்பு இயக்கத்துக்கு யாருடைய படைப்பு உத்வேகத்தை கொடுத்தது? டேவிட் தாரோ. தென்னாப்பிரிக்காவில் சட்டமறுப்பு இயக்கத்துக்கு உத்வேகம் கொடுத்தது யாருடைய படைப்புன்னா Henry David Thoreau. Ramsay MacDonald வழங்கிய வகுப்பு வாரி ஒதுக்கீட்டை காந்தியடிகள் எதிர்த்தார். ஆமாம், கரெக்டாக. அதனால தான் அவர் உண்ணாவிரதம் இருந்திருப்பார் ஏர்வாடி சிறையில். கூற்று சரி. டொமினியன் அந்தஸ்தை ஆங்கிலேயரிடமிருந்து பெறுவதற்காக கிடையாது. வகுப்புவாதம் இதை கொடுக்கக்கூடாதுன்னு தான் எதிர்த்திருப்பார். அதனால் காரணம் தவறு, கூற்று மட்டும் சரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நடந்த சட்ட மறுப்பு இயக்கத்தின் போது மகாத்மா காந்தி கைது செய்யப்பட்ட பின் அதனை தலைமை தாங்கி நடத்தி சென்றது யாருன்னா அப்பாஸ் தயாப்ஜி. மகாத்மா காந்தி கைது செய்யப்பட்ட பிறகு சட்ட மறுப்பு இயக்கத்தை தலைமை தாங்கி நடத்தியது யாருன்னா அப்பாஸ் தியாப்ஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு காந்தியடிகள் தமிழகத்திற்கு வருகை புரிந்தபோது மருத்துவர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் காந்தியடிகளை சந்தித்து தனது சமூக நலத்திட்டங்கள் பற்றி கலந்துரையாடினார். இது பற்றிய விபரத்தை காந்தியடிகள் எந்த பத்திரிகையில் வெளியிட்டார்னா யங் இந்தியாவில். யங் இந்தியாவில் முத்துலட்சுமி ரெட்டியோட அவர் உரையாடியதை வெளியிட்டார் யங் இந்தியா. நெக்ஸ்ட் கொஷின், விவசாயிகளுக்கு எங்கு வரி இல்லா பிரச்சாரத்தை ஏற்பாடு செய்தார் சர்தார் சர்தார் படேலிடமிருந்து காந்தி உதவி பெற்றார்? விவசாயிகளுக்கு எங்கு வரியில்லா பிரச்சாரத்தை ஏற்பாடு செய்ய சர்தார் படேலிடம் விவசாயிகளுக்கு வரியில்லா பிரச்சாரத்தை ஏற்பாடு செய்ய பட்டேலிடம் உதவி பெற்றார். எந்த இடம்னா கேராங்கிற இடத்துல. பத்திரிகைகளில் மகாத்மா காந்தி ஆரம்பிக்காத அவரோடு தொடர்பற்ற பத்திரிகை எதுன்னு கேட்டிருக்கு. ஹிந்துஸ்தான் டைம்ஸ். மற்ற எல்லாத்துலேயும் காந்தியடிகளுடைய தொடர்பு இருக்குது. இந்தியன் ஒப்பீனியன், இந்திய ஒப்பீனியன் வந்து தென்னாப்பிரிக்காவில் ஆரம்பிச்சிருப்பார். யங் இந்தியா, நவஜீவன் எல்லாமே இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து முப்பத்தி ரெண்டுக்குள்ளே நடத்தியிருப்பார்.
நாட்டை பிரிவினை செய்யும் முயற்சிக்கு எதிராக இருந்த காந்தியடிகள் முஸ்லீம் லீக்கின் பாகிஸ்தான் கோரிக்கையை ஏற்றார். எந்த நிகழ்வுக்கு அப்புறங்கிறது தான் காரணம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, லீக் நேரடி நடவடிக்கை நாளில் ஈடுபட அழைத்ததோடு கல்கத்தாவில் கலவரங்களும் கொள்ளைகளும் நடந்தது. இதுதான் காரணம் அவர் ஒத்துக்கிட்டதுக்கு. ரெண்டுமே கரெக்டு, கூற்று காரணம் கரெக்டு. காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் தனது வழக்குரைஞர் தொழில் துவங்க உதவிய வியாபார நிறுவனம் எது? தாதா அப்துல்லா நிறுவனம். தென்னாப்பிரிக்காவில் வழக்குரைஞர் தொழில் உதவிய நிறுவனம் வந்து தாதா அப்துல்லா நிறுவனம். சத்தியாகிரகங்கிறது பல்வேறு முறைகளை உள்ளடக்கியது. ஆனால் பின் வருவனவற்றுள் எது காந்தியால் சேர்க்கப்படவில்லைன்னு கேட்டிருக்காங்க. எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, உண்ணாவிரதம் உண்டு, வேலை நிறுத்தமும் உண்டு, எரிந்த பூமி கொள்கை, இன்னொன்று நிலத்தடி நடவடிக்கை, இதெல்லாம் கிடையாது. பொருந்தாத ஜோடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சம்பரான் சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு கரெக்டு. கேதா சத்தியாகிரகம், கேதா சத்தியாகிரகம் எப்போ நடந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில். அப்போ அதுதான் தவறாக இருக்குது. அடுத்து அகமதாபாத் மில் வேலை நிறுத்தமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. ரவுலட் சட்ட சத்தியாகிரகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. எல்லாமே கரெக்டு. கேதா மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுன்னு வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எது சரியாக பொருத்தப்பட்டுள்ளது? நியூ இந்தியா, காமன்வீல் ரெண்டுமே அன்னி பெசன்ட் அம்மையாருடைய பத்திரிகை. கேசரி மராத்தா, பாலகங்காதர திலகர் ரைட்டு, கேசரியும் மராத்தாவும். இந்தியர் கருத்து, இந்தியன் ஒப்பீனியன் வந்து காந்தி அவர்களால் எழுதப்பட்டிருக்கும். அப்போ தவறு, தேர்டு. இந்து பிரகாஷ் விஷ்ணு பரசுராம் பண்டிட் அவர்களால் நிறுவப்பட்டிருக்கும். அப்போ ஆப்ஷன் மூணும் நாலும் தவறாக இருக்கும், ஒன்று ரெண்டும் சரி. வன்முறை இல்லாமல் அநீதியை எதிர்த்து போராடும் புதிய டேஷ் வழியை காந்தி மக்களுக்கு காட்டினார். சத்தியாகிரகம். கிரிப்ஸ் தூதுக்குழுவின் தீர்மானத்தை பின் தேதியிட்ட காசோலைன்னு கூறியது யாருன்னா மகாத்மா காந்தி அவர்கள். கிரிப்ஸ் தூதுக்குழு எப்போ வந்திருக்கும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வந்திருக்கும். எந்த வகை சமூக இயக்கம் காந்திய தேசியத்துக்கு பெரிதும் பங்களித்தது? உழவர் இயக்கம். கிராமங்களை தான், கிராமங்கிற கருத்தை முன் வச்சவர் தான் மகாத்மா காந்தி அவர்கள். அவருடைய இயக்கம் தேசியத்திற்கு பெரிதும் பங்களித்தது எதுன்னா உழவர் இயக்கம். மகாத்மா காந்தியின் அரசியல் குரு யாருன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. சத்தியத்துடனான எனது சோதனைகளின் கதை யாருடைய சுயசரிதைனா மகாத்மா காந்தி. சத்தியத்துடனான எனது சோதனைகளின் கதை. ஹரிஜன் பத்திரிகை யாரால் தொடங்கப்பட்டது? காந்தி அவர்களால் தொடங்கப்பட்டது ஹரிஜன். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் தொடங்கப்பட்ட ஒரு வார இதழ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு பூனா ஒப்பந்தம் மகாத்மா காந்தி மற்றும் யாரோட ஏற்படுத்தப்பட்டதுன்னா அம்பேத்கர் அவர்களோடு. மெக்டொனால்டோட வாரி வகுப்புவாத அறிக்கையை எதிர்த்து போடப்பட்ட ஒப்பந்தம் தான் பூனா ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு.
தென்னாப்பிரிக்காவில் எந்த ரயில் நிலையத்தில் காந்தி ரயிலிலிருந்து வெளியேற்றப்பட்டார்? பீட்டர் மரிட்ஸ்பர்க். பீட்டர் மரிட்ஸ்பர்க்குங்கிற ரயில்வே நிலையத்திலிருந்து தான் வெளியேற்றப்பட்டிருப்பார். நெக்ஸ்ட், தென்னாப்பிரிக்காவில் சத்தியாகிரகம் என்னும் நூலை மகாத்மா காந்தி எப்போது வெளியிட்டார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில். ஒத்துழையாமை இயக்கத்தின் போது காந்திஜி எந்த பட்டத்தை திருப்பி அளித்தார்? கெய்சர் இ ஹிந்த். ஒத்துழையாமை இயக்கத்தின் போது எந்த பட்டம்னா கெய்சர் இ ஹிந்த். காந்தியடிகளுடைய தண்டி யாத்திரை சபர்மதி ஆசிரமத்திலிருந்து எப்போது தொடங்கப்பட்டது? மார்ச் பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. முடிந்தது பார்த்திங்கன்னா ஏப்ரல் ஆறு. நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தோம்னா, நான் சமூக சேவையில் முழுமையாக ஈடுபட்டிருந்தால் அதற்கு காரணம் சுய உணர்தலுக்கான எனது விருப்பமே. சேவையின் மூலம் மட்டுமே கடவுளை உணர முடியும். நான் சேவை என்ற மதத்தை எனது சொந்த மதமாக்குகிறேன். எனக்கு சேவை என்பது இந்திய சேவை. ஏனென்றால் நான் அதை தேடாமலே அது என்னிடம் வந்தது. காரணம், அதற்கான தகுதி என்னிடம் இருந்தது. சேவையை பற்றின ஒரு இது டெஃபினிஷன் அவர் பேசியிருக்கிறது வந்து யாருன்னா மகாத்மா காந்தி அவர்கள். ஒரு பேரா கொடுத்துட்டு அதற்கான விடை கேட்டிருக்காங்க. மகாத்மா காந்தி கூறியதாவது: சில சாதாரண இளைஞர்களுக்கு திருமணம் செய்து கொடுக்கும் நோக்கத்திற்காக தங்கள் மகள்களை முற்றிலும் அறியாமை மற்றும் படிப்பறிவில்லாத நிலையில் வைக்கும் பெற்றோரின் குற்றம் சார்ந்த அலட்சியத்திற்காக வருந்துகிறேன். கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்காக பெண்களை வளர்க்குறவங்களோட அலட்சியத்திற்காக வருந்துறேன்னு சொல்கிறாங்க. இதற்கான விடை கேட்குறாங்க. தங்கள் மகள்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் தேவையான கடும் நடவடிக்கைகளை பெற்றோர் எடுக்க வேண்டும். அவங்களுடைய வளர்ச்சிக்கு அவங்க நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் அவருடைய பாயிண்ட். அப்போ ஆப்ஷன் ஏ ரைட்டு. டேஷில் நடைபெற்ற கூட்டத்தில் உரையாற்றிய பின் காந்தியடிகள் ஆச்சாரியா வினோபா பாவே அவர்களை முதல் சத்தியாகிரகி என தேர்ந்தெடுத்தார். எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு அக்டோபர் பதினேழாம் தேதி வார்த்தாவிற்கு அருகில் உள்ள ஒரு கிராமத்தில், வார்த்தாக்கு அருகில் உள்ள கிராமத்தில் தான் அவரை வந்து முதல் சத்தியாகிரகின்னு தேர்ந்தெடுத்தார். எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அக்டோபர் பதினேழு. முதல் சத்தியாகிரகியாக வினோபா பாவே, தனிநபர் சத்தியாகிரகத்தில் முதல்ல வினோபா பாவே, இரண்டாவதாக ஜவஹர்லால் நேரு அவர்கள் வருவார். இந்தியர்களின் ஒத்துழைப்போடு ஆங்கிலேயரின் ஆட்சி நிறுவப்பட்டது. இந்த ஒத்துழைப்பினால் தான் இந்த ஆட்சி பிழைத்து கொண்டிருக்கிறது. இந்தியர்கள் ஒத்துழைக்க மறுத்தால் இந்தியாவில் ஆங்கிலேயரின் ஆட்சி ஒரு வருடத்தில் வீழ்ந்து சுயராஜ்யம் மலரும் அப்படின்னு கூறியது யாருன்னா மகாத்மா காந்தி. ஒத்துழையாமை இயக்கத்தை பற்றி கூறியதே மகாத்மா காந்தி. காந்தியடிகளின் முதல் அரசியல் உரை எதுன்னா பனாரஸில் இருந்த பல்கலை இந்து பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற சொற்பொழிவு. பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற சொற்பொழிவு தான் அவருடைய முதல் அரசியல் உரை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு மகாத்மா காந்தி தனது தி ஹரிஜன்கிற பத்திரிகையில் தொடர்ந்து கத்து கட்டுரைகளை வெளியிட்டு வரதா திட்டம் என்று அழைக்கப்படும் ஒரு கல்வி திட்டத்தை முன்மொழிந்தார். அது என்னன்னா அடிப்படை கல்வி சம்மந்தப்பட்டது. வரதா திட்டம்ங்கிறது அடிப்படை கல்வி சம்மந்தப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில். கூற்று பார்ப்போம். காந்தியடிகள் சமர் சபர்மதி ஆசிரமத்திலிருந்து குஜராத் கடற்கரையோரம் உள்ள தண்டி வரை முந்நூற்றி தொண்ணூத்தைந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு தண்டி யாத்திரை நடைபெற இருந்தது, நடைபெற்றது. அதனால் ஃபஸ்ட்டு இது கூற்று வந்து தவறில் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று கிலோமீட்டரும் பார்த்திங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ஆறுன்னு வரும். அதனால் கூற்று ஒன்று தவறு. காந்தியடிகள் யா யாத்திரையாக நடந்த தண்டியை இருபத்தைந்து நாளில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் ஆள் ஆறில் சென்றடைந்தார். கரெக்டு. அப்போ கூற்று இரண்டு மட்டும் சரி. மகாத்மா காந்தி அவர்களால் கொண்டு வரப்பட்ட பள்ளி கல்லூரிகள் சட்டமன்ற புறக்கணிப்பு போராட்டத்திற்கு பெயர் என்ன? ஒத்துழையாமை இயக்கம். எந்த வட்டமேஜை மாநாட்டில் காந்தி கலந்து கொண்டார்? இரண்டாவது மட்ட வட்டமேஜை மாநாட்டில் மட்டும்தான் கலந்து கொண்டு இருப்பார். அதுதான் காந்தி இர்வின் ஒப்பந்தத்துக்கு பிறகு வந்திருக்கும். நெக்ஸ்ட் இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு டாப்பிக்கில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எந்த டாப்பிக்கில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் போடலாங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.